Thendrale Mella Pesu upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 24 to 29 நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ Paraman வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே ரிஷிக்கும் Ilamathi க்கும் நலுங்கு ஃபங்க்ஷன், அதை தொடர்ந்து அப்படியே கல்யாண ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பார்த்தா ரிஷி வந்து பரமன்ட்ட நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லும்போது இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரிஷி இருந்து இந்த கையாலேயே இப்போ நான் வந்து நலுங்கு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட கை Ilamathi மேலே பட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ரிஷி பக்கத்தில் போய் நலுங்கு வைக்க போகும்போது பார்த்தா ஃபோன் வருது. அதில் அவரை விட உயர் அதிகாரி வந்து உன்னோட கன்று இன்னொருத்தன் எடுத்து வச்சுட்டு எனக்கே ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ரிஷி தொடர்ந்து ஓடுறாரு. அங்கே பார்த்தா பரமன்ட்ட கையில் கன்று இருக்குது. ஓ நீ தான் எடுத்து வச்சுட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சண்டை வளர்க்குறாங்க. ஆனால் இதனால் கல்யாணம் நிற்காது. தேவி வந்து ரம்யா உண்மையை சொல்லிடுவாங்க. அதனால் தேவியும் ரம்யாவும் வந்து தான் அந்த கல்யாணத்தை நிறுத்த போகிறாங்க. பார்க்கலாம் அதிரடியாக அந்த கதையை எப்படி ஸ்கிரிப்டை கொண்டு போகிறாங்கன்னு. எது எப்படியோ பார்த்தோன்னாலும் செம மாசாவும் பரபரப்பாகவும் கதையை ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா இந்த வாரத்துக்கான ஸ்டோரி என்னங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சாலும் அது ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த கதையில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.